வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வீரவேல் முருகனுக்கு அரகரோகரா. திருவோணம் செல்வமுருகனுக்கு அரோகரா. பாடல் ஏழு எட்டு. ஆறுமுகம் ஆறுமுகம் பழனியில் அருளியது. தானதன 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 தந்ததான. ஆறுமுகம் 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 என்று பூதி. ஆகமணி மாதவர்கள் பாதமலர் சூடும் அடியார்கள் பதம் மேதுணையதென்று நாளும். ஏறுமையில் வாகன குகா சரவணா எனது ஈசனென மானமுனதென்று மோதும். ஏழைகள் வியாகுலமீதேதெனவி நாவிலுனை ஏவர் புகழ்வார் மறையும் என் சொலாதோ. நீருபடு மாலை பொறு மேனியவ வேலணி நீலமயில் வாக உமை தந்த வேலே. நீசர் கட மோடனது தீவினை எல்லாம் அடிய நீடுதனில் வேல்விடும் அடங்கல் வேலா. சீறி வரும் மாற உண நாவியுனும் ஆனை முக தேவர் துணை வாசிகரி அண்டர்கூடன். சேரும் அழகார் பழனி வாழ்குமரனே பிரம தேவர் வரதா முருக தம்பிரானே. சேரும் அழகார் பழனி வாழ்குமரனே பிரம தேவர் வரதா முருகன் தம்பிரானே. முருகன் தம்பிரானே முருகன் தம்பிரானே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. மைந்துமையில் உடனாடி வரவேணும் முருகா வரவேணும். தந்ததன தனதான தந்ததன தனதான தந்ததன தனதான தனதான. அண்டர்பதி குடியேற மண்டசுரர் உருமாற அண்டர் மன மகிழ்மீற வருளாலே. அந்தரியோடுடனாடு சங்கரனும் மகிழ்கூற ஐங்கரனும் உமையாளும் மகிழ்வாக. மண்டலமும் முனிவோரும் எண்டிசையில் உளபேரும் அஞ்சினமும் அயனாரும் எதிர்காண.
மங்கையுடன் அரிதானும் இன்பமுற மகிழ்கூற மைந்துமையில் உடனாடி வரவேணும். புண்டரிக விழியாளர் அண்டர் மகள் மணவாளா புந்தி நிறை அறிவாளா உயர்தோளா. பொங்கு கடலுடனாகம் விண்டு வரை இகழ் சாடு பொன்பரவு கதிர்வீசு வடிவேலா. தண்டரல மணிமார்பா செம்பொனெனில் செறிரூபா தண்டமிழின் மிகுநேய முருகேசா. சந்ததமும் அடியார்கள் சிந்தையது குடியான தன் சிறுவை தனில் மேவு பெருமாளே. தன் சிறுவை தனில் மேவு பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.